வணக்கம். உத்தரப்பிரதேச மாநிலம் இந்தியா கூட்டணியின் முதல் உதாரணமாகிவிட்டது. வெற்றிக்கான கட்டியத்தை அது கூறியிருக்கிறது. உத்தரப்பிரதேசத்திலே சமாஜ்வாதி கட்சிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் இடையே உடன்பாடு, வெற்றிகரமான உடன்பாடு. ஏனென்றால் 2019 தேர்தலிலே உடன்பாடு ஏற்படவில்லை. கடைசியிலே காங்கிரஸ் கட்சி 52 இடங்களை மட்டுமே பெற்று பிரதான எதிர்க்கட்சி என்கிற அந்தஸ்தையும் இழந்தது. சமாஜ்வாதியும் பல்வேறு இடங்களிலே உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வெற்றி வாய்ப்பை இழந்தது. மொத்தம் 80 தொகுதிகள். பாரதிய ஜனதா ஏராளமான தொகுதிகளை கைப்பற்றியது. உத்தரப்பிரதேசம், பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர் இந்த மாநிலங்களில் பாரதிய ஜனதா பெற்ற வெற்றி தான் 2019 தேர்தலிலே அதன் 300 இடங்களுக்கான அடித்தளம். இந்த முறை 370 இலக்கு என்று கூறியிருக்கிறார் பிரதமர். ஆனால் அந்த இலக்கை பாரதிய ஜனதா அடைவது குதிரை கொம்பு என்பதை உத்தரப்பிரதேசம் நிரூபித்திருக்கிறது. தேர்தல் உடன்பாடு அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததா என்று கேட்டால், தேர்தலுக்கு முந்தைய உடன்பாடு வேட்புமனு தாக்கல் துவங்குவதற்கு முன்பே எட்டப்பட வேண்டும். கடைசி நேரத்தில் ஏற்படுகிற உடன்பாடுகள் பெரிய வெற்றியை தேடித் தருவதில்லை. ஏனென்றால் பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு கட்சிகள் எதிரும் புதிருமாக உள்ளன. உத்தரப்பிரதேசம் என்று பார்த்தால் ஒரு காலகட்டத்திலே பிரதமர்கள் அனைவருமே உத்தரப்பிரதேசத்திலிருந்து தான் வருவார்கள். பிரதமர்களை தருகிற மாநிலம் என்ற பெயரும் உண்டு. நேரு குடும்பத்தின் பெரிய கோட்டை ரேபரேலி மற்றும் அமேதி. இந்த ரேபரேலியிலும் அமேதியிலும் நேரு குடும்பம் தோற்ற வரலாறு 1977. இந்திரா காந்தியும் அவரது மகன் சஞ்சய் காந்தியும் போட்டியிட்டு ரெண்டிலுமே தோல்வி ஏற்பட்டது. காரணம் எதிர்கட்சிகளின் ஒற்றுமைதான். ஜெயபிரகாஷ் நாராயணன் தலைமையிலே ஜனதா என்கிற அமைப்பு பிறந்தது. எல்லா எதிர்கட்சிகளும் அந்த ஒற்றை குடையின் கீழே இந்திரா காந்தி வேட்பாளர்களை எதிர்த்து போட்டியிட்டார்கள். ரேபரேலியிலும் அமேதியிலும் இந்திரா காந்தியும் சஞ்சய் காந்தியும் தோற்று போனார்கள். பசுவும் கன்றும் காங்கிரஸ் கட்சியின் சின்னம். பசுவும் தோற்றது கன்றும் தோற்றது என்று அப்போது பத்திரிகைகள் எழுதின. அதே அமேதியிலே 2019 உடன்பாடு ஏற்படாததால் ராகுல் காந்தி தோற்று போனார். நல்ல வேளையாக அவர் 2 தொகுதியில் போட்டியிட்டார். எனவே வயநாடு கை கொடுத்தது. ஆனால் இந்த முறை தேர்தல் தேதிகள் அறிவிக்கப்படுவதற்கு முன்பே உடன்பாடு ஏற்பட்டு காங்கிரஸ் கட்சிக்கு 17 தொகுதிகளை ஒதுக்கி இருக்கிறது சமாஜ்வாதி. மாநில கட்சிகள் எங்கெல்லாம் பலமாக இருக்கின்றனவோ அங்கு காங்கிரஸ் கட்சி பணிந்துதான் போக வேண்டும்.
காங்கிரஸ் கட்சி மிக அதிகமான தொகுதிகளை 2019 எதிர்பார்த்தது, கிடைக்காததால் ஏமாற்றம் அடைந்தது, தனித்து போட்டியிட்டது. இந்த முறையே கிட்டத்தட்ட அப்படித்தான் நடந்து விடுமோ என்கிற அச்சம் அனைவருக்குமே ஏற்பட்டது. ஆனால் கடைசி நேரத்தில் ராகுல் காந்தி தலையிட்டால் 17 தொகுதிகளுக்கு உடன்பாடு ஏற்பட்டது. இன்னமும் தேர்தல் நடைபெறுவதற்கு பல வாரங்கள் இருக்கின்றன. இன்னும் சொல்லப்போனால் உத்தரப்பிரதேசத்தில் பல கட்ட தேர்தல். எனவே இப்போதிலிருந்தே இரண்டு கட்சி தொண்டர்களும் இணைந்து பணியாற்றுவார்கள். வெற்றிக்கு அதுதான் முக்கியம். தலைவர்கள் மட்டத்திலே கைகுலுக்கிக் கொள்வார்கள். ஆனால் அது மட்டுமே வெற்றியை தேடி தந்துவிடும் என்று நம்மால் கூற முடியாது. கீழே களப்பணியாற்றுவதற்கு தொண்டர்கள் மத்தியில் ஒற்றுமை இருக்க வேண்டும். கிராமங்களில், பேரூர்களில் எதிரும் புதிருமாக இருக்கிற தொண்டர்கள் வெறும் கூட்டணி ஏற்பட்டு விட்டது என்பதற்காக எப்படி அவர்கள் ஒற்றுமையாக பணியாற்றுவார்கள்? பல நேரத்தில் தேர்தல் பகை என்பது குடும்ப பகையாகவே இருக்கும். எனவே கசப்புகளை மறப்பதற்கு காலம் தேவை. அந்த காலத்தை தர தவறினால் தேர்தல் வெற்றி சாத்தியமில்லை, எந்த கூட்டணி அமைந்தாலும். எனவேதான் உத்தரப்பிரதேசத்திலே ஏற்பட்டுள்ள கூட்டணி, அதுவும் தேர்தல் தேதி அறிவிக்கப்படுவதற்கு பல வாரங்களுக்கு முன்பே ஏற்பட்டுள்ள சமாஜ்வாதி காங்கிரஸ் கூட்டணி பெரிதும் உற்று நோக்கப்படுகிறது. ஏனென்றால் உத்தரப்பிரதேசத்திலே ஏற்படுத்தப்படுகிற இந்த உதாரணம் பீகாரில் எதிரொலிக்கும். மொத்தம் 120 தொகுதிகள் ரெண்டு மாநிலத்திலும் சேர்த்து இருக்கின்றன. 120 தொகுதிகளில் கிட்டத்தட்ட எல்லாவற்றையுமே சென்ற முறை பாரதிய ஜனதா கைப்பற்றியது. ஆனால் இந்த முறை அப்படி ஆகாது. ரெண்டு மாநிலங்களிலும் கூட்டணி ஏற்படும் போது பாரதிய ஜனதா வேட்பாளர்கள் ஒற்றை வேட்பாளர்களை எதிர்த்து இந்தியா கூட்டணியின் சார்பாக ஒற்றை வேட்பாளர் நிறுத்தப்பட்டால் 120 தொகுதிகளில் பெரும்பாலான தொகுதிகளை இந்தியா கூட்டணி கைப்பற்றி விடலாம். பாரதிய ஜனதாவின் 370 என்பது பகல் கனவாகத்தான் முடியும். இதே எடுத்துக்காட்டு ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் ஆகிய மாநிலங்களிலும் பிரதிபலிக்க வேண்டும். காரணம், அங்கும் சென்ற முறை பாரதிய ஜனதா வெற்றி கொடி நாட்டியிருந்தது. உள்ளூர் பிரச்சனைகள் காரணமாக சட்டமன்ற தேர்தலிலே உடன்பாடு ஏற்படாமல் போய் கடைசியிலே சமாஜ்வாதி பிரித்த ஓட்டுகள் தான் ஆட்சியை இழப்பதற்கு காரணமாக காங்கிரஸ் கட்சிக்கு அமைந்தது. இந்த முறை உத்தரப்பிரதேசத்தில் ஏற்பட்டிருக்கிற உடன்பாடு பக்கத்து மாநிலங்களிலும் எதிரொலிக்கும். எனவே அங்கும் அதிக இடங்களை கைப்பற்றுவதற்கான வாய்ப்பு இந்தியா கூட்டணிக்கு இருக்கிறது. அதாவது பாரதிய ஜனதாவின் சென்ற ஸ்கோர் 303, 300 என்று வைத்துக் கொண்டால் இந்த 300 குறைக்கப்பட வேண்டும். குறைந்தபட்சம் 225 என்ற அளவுக்கு பாரதிய ஜனதாவை சுருக்க வேண்டும். அப்படி சுருக்குவதற்கான வழி என்னவென்றால், வட இந்திய மாநிலங்களில் குறிப்பாக உத்தரப்பிரதேசம், பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், உத்தரகாண்ட், குஜராத் போன்ற மாநிலங்களிலே எதிர்கட்சிகள் ஒற்றுமை வலுப்பெற வேண்டும். குஜராத் மாநிலத்திலே சட்டமன்ற தேர்தலில் ஆம் ஆத்மியும் காங்கிரஸ் கட்சியும் பெற்ற வாக்குகளை கூட்டி பார்த்தால் பாரதிய ஜனதாவை பல தொகுதிகளில் தோற்கடித்திருக்கலாம்.
இந்த முறை அதற்கான ஒரு வாய்ப்பு தென்படுகிறது. ஏனென்றால் சண்டிகர் மேயர் தேர்தலில் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பு ஒரு பெரிய பாடத்தை ஆம் ஆத்மி அதிலே கற்றுக்கொண்டிருக்கும். தேர்தலுக்கு முன்பே கூட்டணி அமைத்து போட்டியிட்டிருந்தால் பாரதிய ஜனதாவுக்கு இத்தனை கவுன்சிலர்களே கிடைத்திருக்க மாட்டார்கள். தேர்தலுக்கு பிந்தைய கூட்டணி மேயர் தேர்தலிலே தில்லுமுல்லு செய்து பாரதிய ஜனதா வேட்பாளர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. நல்வினை பயனாக உச்சநீதிமன்றம் தலையிட்டது. இந்திய வரலாற்றில் முதல் முறையாக ஒரு மேயர் தேர்தலின் வாக்கு சீட்டுகள் உச்ச நீதிமன்றத்தால் சரிபார்க்கப்பட்டன, வீடியோ படக்காட்சிகள் சரிபார்க்கப்பட்டன. இறுதியிலே ஆம் ஆத்மி வேட்பாளர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு பாடம். தேர்தலுக்கு முன்பு கூட்டணி அமைத்து போட்டியிடுவதை தவிர்த்துவிட்டு தேர்தலுக்கு பிறகு கூட்டணி அமைக்க முயற்சித்தால் ஏமாற்றம் தான். எனவே மாநிலங்களில் பலமாக இருந்தாலும் தேர்தல் வெற்றிக்கு தேவை என்பது சில ஆயிரம் ஓட்டுகள் தான். எந்த தேர்தலாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடே உதாரணம். 5000 வாக்குகளுக்கு கீழே சாதாரணமாக 40-50 தொகுதிகள் பறி போய்விடும். எனவே எங்களுக்கு வலு அதிகமாக இருக்கிறது, எங்களால் வெற்றி பெற முடியும். மம்தா பானர்ஜி கூறுகிறார், பாரதிய ஜனதாவை நாங்களே ஒற்றைக்கு ஒற்றை தோற்கடித்து விடுவோம் என்று. அது எப்படி சாத்தியம்? மேற்கு வங்க மாநிலத்திலே 2019 தேர்தலில் பாரதிய ஜனதா ஏராளமான வாக்கு சதவீதத்தை பெற்றிருந்தது. காங்கிரஸ் இடதுசாரிகள் கூட்டணி அவர்கள் தனியாக வாக்குகளை பிரித்தால் பாரதிய ஜனதா வேட்பாளருக்கு வெற்றி வாய்ப்பு வரும். மம்தாவின் நம்பிக்கை என்னவென்றால் ஆட்சிக்கு எதிரான வாக்குகள் சிதறுவது என்பது நமக்கு அனுகூலம் என்று நினைக்கிறார். ஆனால் வாக்காளர்கள் பல நேரங்களில் வாக்காளர்கள் அப்படி நினைப்பதில்லை. வெற்றி பெறக்கூடிய கட்சிக்கு வாக்களிப்பது என்பது வாடிக்கை. பேண்ட் வேகன் எஃபெக்ட் என்று சொல்வார்கள். வெற்றி வாகனத்தில் ஏறுகிற மனோபாவம். இதையெல்லாம் நமது எதிர்கட்சிகள் உணர வேண்டும். மாநிலத்திலே வலுவாக இருக்கலாம், திமுக இங்கு வலுவாக இருக்கிறது. அதே போல பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு மாநில கட்சிகள் வலுவாக இருக்கின்றன. சமாஜ்வாதி உத்தரப்பிரதேசத்தில் வலுவாக இருக்கிறது, ஏற்கனவே ஆண்ட கட்சி தான். இருந்தாலும் 17 மக்களவை தொகுதிகளை அது காங்கிரஸ் கட்சிக்கு விட்டு கொடுத்திருக்கிறது. காரணம், காங்கிரஸ் கட்சிக்கென்று ஒவ்வொரு தொகுதியிலும் இருக்கிற ஓட்டு வங்கி அது சிறியதாக இருந்தாலும் வெற்றிக்கு தேவை. 17 தொகுதிகள் என்றால் கிட்டத்தட்ட 102 சட்டமன்ற தொகுதிகள். சட்டமன்ற தேர்தல் வரும்போது அவ்வளவு தொகுதிகளை சமாஜ்வாதி விட்டு தராது. அது மறைமுகமாக அந்த பேச்சுவார்த்தை நடந்திருக்கும். ஆனால் காங்கிரஸ் ஓட்டுகள் சிந்தாமல் சிதறாமல் சமாஜ்வாதி காங்கிரஸ் கூட்டணி வேட்பாளர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பது நோக்கம். வாரணாசியில் மோடி நிற்கிறார். மோடிக்கு எதிராக ஒரே ஒரு வேட்பாளர். வாரணாசி தொகுதியை காங்கிரஸ் கட்சி தைரியமாக தனக்கு எடுத்துக் கொண்டிருக்கிறது. பிரதமர் மோடியை வீழ்த்துவது சாதாரண காரியம் அல்ல. காங்கிரஸ் கட்சிக்கு அது நன்றாக தெரியும். இருந்தாலும் அந்த களத்திலே குதிப்பதற்கு கட்சி தயாராக இருக்கிறது என்பதே ஒரு வகையான புத்துணர்வை கட்சிக்கு தந்திருக்கிறது என்றுதான் அர்த்தம்.
அதுபோக ராகுல் காந்தியின் யாத்திரையில் அகிலேஷ் கலந்து கொள்கிறார். இரண்டு கட்சி தொண்டர்களும் ஒருவரோடு ஒருவர் இணைந்து யாத்திரைகளில் கலந்து கொள்கிறார்கள். அதுவே அந்த கூட்டணிக்கு பலம் சேர்க்கும், தேர்தல் பணிகளிலே சுறுசுறுப்பை கூட்டும். இப்படி நீங்கள் பார்க்கும்போது உத்தரப்பிரதேச உதாரணம் பல மாநிலங்களில் எதிரொலிக்க வழி இருக்கிறது. சில மாநிலங்களில் சாத்தியம் இல்லை. உதாரணமாக கேரளா நிச்சயமாக சாத்தியம் இல்லை. ஆந்திரா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் சாத்தியம் இல்லை. இப்படி பல மாநிலங்களில் சாத்தியம் இல்லை. ஆனால் அவற்றே இருக்கக்கூடிய எம்பி தொகுதிகளின் எண்ணிக்கையை பார்த்தால் 100, 125 தான் வரும். அதாவது 350 முதல் 400 தொகுதிகள் வரை ஒற்றைக்கு ஒற்றை நிறுத்துவது என்பது சாத்தியம்தான். அதற்கு தேவை சகிப்புத்தன்மை, விட்டு கொடுத்து போகும் மனோபாவம், அதுபோக பாரதிய ஜனதாவை வீழ்த்தியே ஆக வேண்டும் என்கிற முனைப்பு, இது மிக முக்கியம். அப்படி என்றால் மாயாவதி கூட இந்த கூட்டணியில் இணைவது அவருக்கு நல்லது, அவரது கட்சிக்கு. ஏனென்றால் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு ஒரு வேட்பாளருக்கு தெரிந்தால் மக்கள் அந்த வேட்பாளரை நோக்கி போவார். இது காலங்காலமாக நாம் பார்த்து வருகிறோம். சமாஜ்வாதி காங்கிரஸ் கூட்டணி வேட்பாளருக்கு வெற்றி நிச்சயம் என்கிற உணர்வு உத்தரப்பிரதேச வாக்காளர்கள் மத்தியிலே ஏற்பட்டால் மாயாவதி கட்சிக்கு போடக்கூடிய வாக்காளர்கள் இங்கு வந்து விடுவார்கள். ஓட்டு வீணாகி விடக்கூடாது என்கிற கவலை வாக்காளர்களுக்கு மிக அதிகம். ஆக மாயாவதி கட்சி தனது வாக்கு சதவீதத்தை இழக்கக்கூடிய ஆபத்து இருக்கிறது. காலச்சூழலை கருதி மாயாவதி தக்க முடிவு எடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் கட்சி காணாமல் போய்விடுகிற அபாயம் இருக்கிறது. இதே போலதான் பிற மாநிலங்களில் சிறிய கட்சிகள். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் கூட்டணி குழப்பம் எதுவும் இல்லை. தொகுதி பங்கீடு அநேகமாக முடிவடைகின்ற நிலைமையிலே இருக்கிறது. திமுக பிரச்சாரத்தையே துவங்கிவிட்டது. 39 தொகுதிகளையும் வெல்ல வேண்டும் என்ற இலக்கோடு அது பாடுபடுகிறது. அது முற்றிலும் சாத்தியப்படாவிட்டாலும் மிக அதிகப்படியான தொகுதிகளை இந்தியா கூட்டணி இங்கு கைப்பற்றும் என்பதிலே எனக்கு சந்தேகம் இல்லை. ஆனால் மிக முக்கியமான மாநிலங்கள் என்பவை அந்த பீமாரு ஸ்டேட், பசுவை புனிதமாக வழங்குகிற மாநிலங்கள். அதனால் தான் அயோத்தி ராமரை அங்கு கொண்டு போய் சேர்க்கிறார்கள். தமிழ்நாடு ராமசாமி பூமி, அயோத்தி ராமர் பெற்றுத்தரப்போகிற வாக்குகள், இது பாரதிய ஜனதாவுக்கான வாய்ப்பு என்று அந்த கட்சி நினைக்கிறது. அயோத்தி ராமர் வாக்குகளை பெற்று தருவாரா என்றால் அந்த அளவுக்கான நம்பிக்கை அந்த வெஸ்டர்ன் யூபி பகுதியிலிருந்து இல்லை. வெஸ்டர்ன் யூபி பகுதியிலே விவசாயிகள் ஒன்று திரண்டு நிற்கிறார்கள். விவசாயிகள், பஞ்சாப் விவசாயிகளை கடும் அடக்குமுறையை பயன்படுத்தி ஹரியானா அரசு அடக்குவதையெல்லாம் அவர்கள் கோபத்தோடு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பல கட்ட எச்சரிக்கைகளையும் விடுத்து விட்டார்கள். எனவே அடுத்த ஓரிரு தினங்களில் உத்தரப்பிரதேசத்தின் ஜாட் விவசாயிகள் ஒன்றாக திரண்டு டெல்லியை நோக்கி படையெடுப்பார்கள் என்றுதான் உணர முடிகிறது. ஆக பாரதிய ஜனதா அரசு பல்வேறு பிரச்சனைகளிலே இப்போது சிக்கி இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் உச்சநீதிமன்றம் அடிக்கு மேல் அடி தந்து கொண்டே இருக்கிறது. முதலில் வந்தது தேர்தல் பத்திர வழக்கு, பத்திரமே செல்லாது என்று சொல்லிவிட்டார்கள். இப்போது சண்டிகர் மேயர் தேர்தல். சண்டிகர் ஒரு சிறிய மாநகராட்சி, 36 வாக்குகள் தான், 36 கவுன்சிலர்கள். அதிலே அந்த மேயர் தேர்தலிலே வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தேர்தல் நடத்தும் அதிகாரியை கைக்குள் போட்டுக்கொண்டு வாக்கு சீட்டுகளை திருத்தி உச்சநீதிமன்றம் வரை சென்று கடைசியிலே மேயர் தேர்தல் ரத்து ஆனது மட்டுமல்ல, ஆம் ஆத்மி மேயர் வெற்றி பெற்றார் என்று உச்சநீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. அது தேர்தல் நடத்த அதிகாரி அறிவிக்க வேண்டியதை சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி அறிவித்திருக்கிறார். ஜனநாயக படுகொலை என்று கண்டித்திருக்கிறார். இப்படியான ஒரு நிலை இந்திய ஜனநாயகத்தில் இதற்கு முன் ஏற்பட்டது இல்லை. 2006 காலகட்டத்திலே மாநகராட்சி தேர்தலிலே முறைகேடுகள் நடந்தன என்கிற புகார் பெரிய அளவுக்கு வந்தது. திமுக ஆட்சி கலைஞர் உடனே அந்த தேர்தலை ரத்து செய்து உத்தரவிட்டு மறுதேர்தல் நடத்துமாறு பணித்தார். இதெல்லாம் தான் வரலாறு. 36 வாக்குகளிலே 8 வாக்குகளை செல்லாது என்று அறிவிக்கிற தேர்தல் அதிகாரி யூனியன் பிரதேசமான சண்டிகரில் யாரது உத்தரவுக்கு கட்டுப்பட்டிருப்பார்? அவர் அம்புதான், ஏவியர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்கிறார் ராகுல் காந்தி. இந்திய ஜனநாயகத்தில் ஏவியவர்கள் எப்போதுமே போர்வைக்குள் பதுங்கிக் கொள்கிறார்கள், அம்புகள் தான் பாவமாக பட்டுக் கொண்டு தவிக்கின்றன. இது நாம் தொடர்ந்து பார்த்து வருகிற விஷயம்தான். சண்டிகர் நகரத்தின் நிர்வாகி பஞ்சாப் ஆளுநர் பன்வாரிலால், அவர் நம்ம பழைய கருப்பு. அவர் ராஜினாமா செய்துவிட்டு அவர் நிம்மதியாக போய்விட்டார். அகப்பட்டது யார்? தேர்தல் நடத்த அதிகாரி. அதிகாரிகளுக்கு இது ஒரு பாடம். மேலிடத்தின் பேச்சை கேட்டு தவறுக்கு மேல் தவறு செய்யும் போது அவர்கள் சிறைக்கு போக வேண்டியதுதான் ஏற்படும். தேர்தல் கமிஷனுக்குமே இது ஒரு பாடம். தேர்தல் ஆணையம் தன் கடமையை செவ்வனே செய்ய வேண்டும். ஜனநாயகத்தின் மாண்பு என்பது தேர்தல் தான். அது வெளிப்படைத்தன்மையோடு நடக்க வேண்டும். அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும். இது சிலப்பதிகாரம். மக்களவையில் மக்களாட்சியிலே அறம் என்றால் என்ன? வாக்காளர்கள் தான். ஆக அரசியல் பிழைக்கக்கூடாது. அடுத்தடுத்து இது நிறுவனமாகிக் கொண்டுதான் இருக்கிறது. ஆனாலும் ஆளுகிற பாரதிய ஜனதா உணர்வதாக தெரியவில்லை. 3 தீர்ப்புகள் ஒரே வாரத்திலே. ஒன்று தேர்தல் பத்திர நடைமுறை ரத்து, இரண்டாவது சண்டிகர் மேயர் தேர்தல், மூன்றாவது காடுகள் சம்பந்தப்பட்டது. காடு என்றால் என்ன? விலங்குகள், மரங்கள், மலைகள், மடுக்கள், பறவைகள், இதுதானே. ஆனால் காடு என்றால் நாங்கள் சொல்வதுதான் என்று பாரதிய ஜனதா அரசு புதிய சட்டத்தை கொண்டு வந்தது. வனம் என்பது மத்திய அரசு டிஃபைன் செய்வது. ஏன்? வன வளங்களை கொள்ளையடிப்பதற்காக கார்பரேட் கதவுகளை திறப்பது நோக்கம்.
எந்த பகுதியை வேண்டுமானாலும் வனம் இல்லை என்று அறிவிக்க எங்களால் முடியும். இப்படியான ஒரு சட்ட திருத்தம். நகர்ப்புற காடுகள் எல்லாம் வளர்த்து எந்த பகுதியை வேண்டுமானாலும் காடு என்று அறிவிக்க முடியும் என்றல்லவா இருக்க வேண்டும். மாறாக இப்படி நேர்மாறான ஒரு நிலை எடுத்தது. உச்சநீதிமன்றத்துக்கு வழக்கு போனது. வனம் என்றால் அர்த்தம் என்ன என்பது டிக்ஷனரியிலே இருக்கிறது, அது அகராதிப்படி இருக்கும் என்றது உச்ச நீதிமன்றம். சாதாரண டிக்ஷனரியை புரட்டி பார்த்தால் காடு என்பதற்கான விளக்கம் அதிலே இருக்கிறது, அதுதான் காடு என்று கூறி அந்த சட்டத்தை ரத்து செய்தது உச்ச நீதிமன்றம். இப்படி பாரதிய ஜனதாவின் பல்வேறு முகங்கள் அம்பலப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன. இந்த நேரத்தில் எதிர்கட்சிகள் ஒற்றுமை காட்டினால், தங்களுக்குள்ளே இருக்கிற வேறுபாடுகளை, சிறிய சிறிய கோபதாபங்களை எல்லாம் மறந்தால், ஒன்றிணைந்தால் 77 மீண்டும் வரும். இந்திரா காந்தி என்கிற சர்வாதிகாரி அன்று வீழ்த்தப்பட்டார். மீண்டும் அவர் 80லேயே வந்தார். பெரிய மனமாற்றத்தோடு வந்தார். வாக்காளர்களின் சக்தி அவருக்கு புரிந்தது. அதே போல இப்போதும் நடக்கும் என்பதிலே எனக்கு ஐயமில்லை. கிட்டத்தட்ட 45 ஆண்டு கால பத்திரிகை அனுபவம். எவ்வளவோ பெரிய பெரிய சர்வாதிகாரிகள் எல்லாம் வீழ்ந்ததையெல்லாம் பார்த்திருக்கிறேன். ஆக இந்த முறை பாரதிய ஜனதாவை வீழ்த்தாவிட்டால் 2029 கடினம் என்கிற உண்மை குறைக்க தொடங்கி இருக்கிறது. காரணம், 2026 மக்களவை எம்பிக்களின் எண்ணிக்கையை கூட்டப் போகிறார்கள். இதே வட இந்திய மாநிலங்களில் மிக அதிகமான எம்பிக்கள் வருவார்கள். இந்த மறுசீரமைப்பு கூடாது என்று தமிழ்நாடு சட்டமன்றம் தீர்மானம் நிறைவேற்றும் அளவுக்கு நிலைமை அபாயமாக இருக்கிறது. இதையெல்லாம் எதிர்கட்சிகள் புரிந்து கொள்ள வேண்டும். மறுசீரமைப்பு, தொகுதி மறுசீரமைப்பு நடந்து எம்பிக்கள் 800 பேருக்கு மேல் போனால் கதி என்ன? 543 எம்பிக்கள் தேர்ந்தெடுப்பதிலேயே இவ்வளவு நடக்கிறது. ஒரு மேயர் தேர்தலிலே என்ன உதாரணமோ அந்த உதாரணம் தான். அரவிந்த் கெஜ்ரிவால் அதை வெளிப்படையாகவே சொல்கிறார். 36 வாக்குகளுக்கே இதுதான் நிலைமை என்றால் கோடிக்கணக்கான வாக்குகளுக்கு எது ஏற்படும் என்று கேள்வியெல்லாம் எழுப்புகிறார். எல்லாம் சரிதான். ஆனால் அதே அரவிந்த் கெஜ்ரிவால் ஒற்றுமையை காட்டுகிறாரா? பஞ்சாப் மாநிலத்தில் தனியாக எங்களால் ஜெயிக்க முடியும், ராஜஸ்தானில் ஜெயிக்க முடியும், கோவாவில் ஜெயிக்க முடியும், குஜராத்தில் ஜெயிக்க முடியும், நாங்கள் தான் மூன்றாவது பெரிய கட்சி. இந்த மூன்றாவது பெரிய கட்சி என்று சொன்னதெல்லாம் மூளைக்கு தள்ளப்பட்டதை வரலாறு பலமுறை உணர்த்தி இருக்கிறது. நீங்கள் ஒரு மாபெரும் எதிரியோடு போராடுகிறீர்கள். அந்த எதிரியை வீழ்த்த வேண்டும் என்றால் உங்களுக்குள் ஒற்றுமைப்பட வேண்டும். ஒற்றுமையை தவறவிட்டால் அதற்கு பிறகு நீங்கள் என்ன பேசியும் பயனில்லை. சென்ற முறை ஒற்றுமையை தவறவிட்டதன் பலன் காங்கிரஸ் கட்சி எதிர்கட்சி அந்தஸ்தையே இழந்தது. இதெல்லாம் அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரியான தலைவர்கள் உணர வேண்டும். மம்தா பானர்ஜி மாதிரியான தலைவர்கள் உணர வேண்டும். சமாஜ்வாதி அகிலேஷ் யாதவ் உணர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியும் தனது பலத்தை உணர்ந்து குறைந்த தொகுதிகளுக்கு இறங்கி வந்தது. இந்த வெற்றி உதாரணம் பிற மாநிலங்களில் பின்பற்றப்படுமா? அடுத்தடுத்த நாட்களில் தெரிய வரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.